அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 12 ராசிக்காரர்களும் 27 நட்சத்திரக்காரர்களும் எந்த பைரவரை வணங்கினால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பைரவர் சிவபெருமானின் 64 திருமேனிகளில் ஒருவர் என்றும் சொல்லப்படுகிறது. இவர் காவல் தெய்வம் என்பதால் பைரவரின் வாகனமாக நாய் சொல்லப்படுகிறது. போல கால பைரவர் சனியின் குருவாகவும் சொல்லப்படுகிறார். பொதுவாக பைரவருக்கு வாரத்தில் உள்ள 7 நாட்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. பொதுவாக தேய்பிறை அஷ்டமி திதியில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகும். அதே போல ஞாயிறு ராகு காலத்திலும் அபிஷேகம் செய்து விளக்கேற்றி கால பைரவரை வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை நாளில் கால பைரவரை வணங்குவது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. வாரத்தின் ஒவ்வொரு நாளும் பைரவருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வதால் பல நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பைரவ பூஜை மிகவும் மகத்தானது என்றும் சொல்லப்படுகிறது. பைரவ பூஜையில் கலந்து கொள்வது மகிமை வாய்ந்ததாகவும் சொல்லலாம். அதே போல பெரிய பதவிகளையும் புகழையும் அளிக்க வல்லது இந்த பூஜையாகும். செவ்வரளி அல்லது சிவப்பு நிற பூக்களால் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவரை ஆராதனை செய்வதும், பைரவருக்கு பிடித்த கோதுமை பாயாசம் படைத்து பைரவரை வழிபாடு செய்வதும் இழந்த பொருட்களை எல்லாம் மீட்டு தரும் என்றும் சொல்லப்படுகிறது. அம்சங்களான அசிதாங்கா பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர் என அஷ்ட பைரவர்கள் பற்றி சொல்லலாம். வடுக பைரவர், சொர்ண கர்ஷண பைரவர் என 2 நிலைகள் இருக்கின்றனவாம். வடுக பைரவரின் உருவங்களை 4 கரங்களுடனும் 8 கரங்களுடனும் காணலாம். அதே போல பைரவரை வணங்கினால் சனி தோஷம் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பில்லி சூனிய ஏவல் பாதிப்புகள் எதுவும் அண்டாது, தீராத பிணிகளும் தீர்ந்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. பைரவருடைய படத்தை வீட்டின் வடக்கு புறமாக வைத்தால் வாஸ்து தோஷத்தினால் வரக்கூடிய தீமைகள் அனைத்தும் நீங்கிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய ஆலயம் எதுவென்று பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் வாரத்தின் முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமையில் பைரவருக்கு அர்ச்சனை மற்றும் ருத்ராபிஷேகம் செய்து வடமாலை சாத்தி வழிபட்டால் திருமண தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும் என்றும் சொல்லலாம். அதே போல பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடியவர்கள் ராகு கால நேரத்தில் கால பைரவருக்கு முந்திரி பருப்பு மாலை கட்டி புனுகு சாற்றி வெண்பொங்கல் நைவேத்தியமாக செய்தால் இழந்த செல்வத்தை மீட்டெடுக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் செல்வ வளம் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது.
சிம்ம ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் பைரவரை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாக சொல்லலாம். மகர ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய பைரவர் ஆலயம் மக நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ நர்தன பைரவர் ஆலயமாகும். வேலூர் கோட்டையின் ஒரு பகுதியில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோவிலாகும். பூரட நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஆலயம் ஸ்ரீ கோட்டை பைரவர் ஆகும். பட்டீஸ்வரம் தேனு புரி சுவரர் கோவிலாகும். உத்தர நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில் ஸ்ரீ ஜடமண்டல பைரவர் ஆலயமாகும். சேரன் மாதேவி அம்மைநாதர் கைலாசநாதர் கோவிலாகும். ராசிக்காரர்கள் இந்த பைரவர் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்றும் சொல்லலாம். ராசிக்காரர்கள் திங்கட்கிழமையில் பைரவரை வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு பிரியமான பில்வத்தால் அர்ச்சனை செய்து பைரவரை வழிபட்டால் சிவனருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல திங்கட்கிழமை அல்லது சங்கடகார சதுர்த்தி அன்று பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து சந்தன காப்பு போட்டு புனுகு பூசி நந்தியா வேட்டை மலரை சாத்தி வழிபட்டால் கண் சம்பந்தமான நோய்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்றும் சொல்லலாம். ராசி புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் செல்ல வேண்டிய ஆலயம் ஸ்ரீ விஜய பைரவர் ஆலயமாகும். பழனி சாதுசாமியின் மடாலயம் என்றும் சொல்லலாம். பூசம் நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ அவினன் பைரவர் திரு வாஞ்சியம் வஞ்சியநாதர் கோவிலாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ பாதாள பைரவர் காளஹஸ்தி கோவிலுக்கு சென்று வழிபடலாம் என்றும் சொல்லலாம். மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் மாலை நேரத்தில் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டால் நாம் இழந்த பொருட்கள் அனைத்தும் எதுவாக இருந்தாலும் திரும்ப கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மேசம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் பைரவரை வழிபட உகந்த நாளாகவும் சொல்லப்படுகிறது. எல்லா அஷ்டமி திதிகளிலும் பைரவர் விரதம் இருக்கலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமையில் அஷ்டம திதி இணைந்து வந்தால் அது சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. பட்சம் 21 அஷ்டமிகள் இந்த ராசிக்காரர்கள் தொடர்ந்து விரதம் இருப்பது ரொம்பவே நல்லதாகும். 6 தேய்பிறை அஷ்டமிகளில் பைரவரை சிவப்பு நிற அரளி பூவால் வழிபட்டு வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மற்றும் விருச்சக நட்சத்திரக்காரர்களான அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ ஞான பைரவர் கோவைக்கு சென்று வழிபடலாம். போல பேரூர் பட்டீஸ்வரர் கோவில், இங்கு பைரவருக்கு நாய் வாகனம் இல்லை என்றும் சொல்லலாம். அதே போல பரணி நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ மகா பைரவர் திருப்பத்தூர் அருகில் உள்ள பெருச்சி கோவிலுக்கு சென்று வழிபடலாம். அதே போல கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ சொர்ண பைரவர் திருவண்ணாமலைக்கு சென்று வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். அனுச நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ சொர்ண பைரவர் கும்பகோணம் அருகே உள்ள ஆபத் சகாயர் ஈஸ்வரர் கோவிலாகும். கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ கதாயுத பைரவர் கோவிலுக்கு செல்லலாம். சூரக்குடி சொக்கநாதர் கோவிலாகும். இங்கு சென்று வழிபடுவதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். போல மிதுனம் மற்றும் கன்னிராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய நாள் புதன்கிழமையாகும். இந்த நாளில் பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடும் போது வீடு மற்றும் மனை வாங்கும் யோகம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ வடுக பைரவர் ஆண்டாள் கோவில் பாண்டிச்சேரி விழுப்புரம் சாலையில் அமைந்துள்ளது. இங்கு சென்று வழிபடலாம். பூசம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ விஜய பைரவர் பழனி சாதுசாமியின் மடாலயம் என்றும் சொல்லப்படுகிறது. இங்கு சென்று வழிபடலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ யோக பைரவர் திருப்பத்தூர் திருத்தளிநாதர் கோவிலாகும். சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ சக்கர பைரவர் தர்மபுரி மல்லிகா அர்ஜுனா காமாட்சி கோவிலுக்கு சென்று வழிபடலாம் என்றும் சொல்லலாம். மற்றும் மீனராசிக்காரர்கள் வியாழக்கிழமை நாளில் பைரவருக்கு விளக்கேற்றி வந்தால் ஏவல், பில்லி, சூனியம், காத்து கருப்பு போன்றவைகள் நம்மை விட்டு விலகிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ சட்டநாதர் பைரவர் சீர்காழி பிரம்மபுரி சுவர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். அதே போல பூரடம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ கால பைரவர் அவிநாசியப்பர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ வடுகநாதர் பைரவர் கரூர் கல்யாண பசுபதி ஈஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். பூரடாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கோட்டை பைரவர் ஈரோடு அருகே கொக்கரையான்பேட்டை கிராமத்தில் உள்ள பிரம்மலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல உத்திராட்டத்தி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ வெங்கல ஓசை பைரவர் செங்கானூர் சத்திய ஈஸ்வரர் கோவில் கும்பகோணம் பந்தநல்லூர் பாதையில் அமைந்திருக்கும் ஆலயத்திற்கு சென்று வழிபடலாம். அதே போல ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ சம்ஹரமூர்த்தி பைரவர் ஐயங்கார்பேட்டை காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். ரிஷபம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் மங்களகரமான வெள்ளிக்கிழமை நாளில் மாலை நேரத்தில் பைரவ மூர்த்திக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் செல்வம் பெருகும் என்றும் சொல்லலாம். அதே போல ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ காலபைரவர் பிரம்ம கிரகண்டீஸ்வரர் கோவில் கண்டியூர் தஞ்சாவூர் மாவட்டம் ஆகும். மிருகசிரிச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ சிரபால பைரவர் சேத்திரபாலபுரம். சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ ஜடாமுனி பைரவர் புதுக்கோட்டை அருகே உள்ள பொற்பனை கோட்டையாகும். விசாக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ கோட்டை பைரவர் திருமயம் சென்று வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். மற்றும் கும்பராசியில் இருக்கக்கூடியவர்கள் சனி பகவானின் குருவான பைரவரை சனிக்கிழமை நாளில் வழிபடுவதால் சனி தோஷம் விலகி நன்மை கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய நாள் இதுவென்றும் சொல்லப்படுகிறது.
உத்திராடம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ வடுகநாதர் பைரவர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஈஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். திருவோண நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் திருப்பத்தூர் அருகே உள்ள ஸ்ரீ மார்த்தாண்டா பைரவர் வைரவன்பட்டி வளவொளிநாதர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். அதே போல அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் சீர்காழி பிரீஸ்வர் கோவில் அஷ்ட பைரவர் சன்னதிக்கு சென்று வழிபடலாம். சதய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்ரீ சர்ப பைரவர் சர்ப்பம் ஏந்திய பைரவர் சங்கரன் கோவில் ஆலயத்திற்கு சென்று வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் 12 ராசிக்காரர்களும் ஸ்ரீ தன்வந்திரி பீடத்தில் அருள் பாலிக்கும் அஷ்ட பைரவர்களை வணங்குவதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பதிவே நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் காலபைரவர் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டீங்க என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.